ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஈவினிங்க்கு கோதுமை ரவையில் நல்ல ஹெல்த்தியான டேஸ்டான ஸ்வீட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு கப் கோதுமை ரவையை எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். நல்லா ஊறின பிறகு தண்ணியை அஞ்சு நிமிஷம் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது அடி கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடானது ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு வடிகட்டி வச்சுருந்த கோதுமை ரவையை கொட்டி நல்லா கிளறி விட்டு வேக வச்சுக்கிட்டேன். அடுத்தது கடாயை அடுப்பில் வச்சு ரெண்டு கரண்டி நெய் விட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்ச தேங்காய் துண்டுகளை போட்டு செவக்க வறுத்த பிறகு கொஞ்சம் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கருப்பு எள்ளு போட்டு நல்லா வறுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அடுத்தது அந்த கடாயில் வெள்ளைப்பாகை வடிகட்டி ஊற்றிக்கிட்டேன். அது கூட ஒரு கைப்பிடி துருவின தேங்காய் சேர்த்து கிளறி விட்ட பிறகு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு டீஸ்பூன் சுக்கு பொடி, ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஏற்கனவே வதக்கி வச்ச கோதுமை ரவையில் இந்த வெள்ளைப்பாகை கொட்டி நல்லா கிளறி விட்டுட்டேன். கோதுமை ரவையும் வெள்ளைப்பாகும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருந்த தேங்காய், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, எள்ளு இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கணுன்னா நல்ல ஹெல்த்தியான டேஸ்டான குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இனிப்பு கோதுமை ரவை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.